உழவர் திருநாளை பற்றி, உழவனை பற்றிய ஒரு சிறிய கவிதை இங்கு உங்கள் முன் வாசிக்க இருக்கின்றேன். வானம் பொழிந்த மழைத்துளிகள், மண்ணில் விளைந்த பசுங்கிளிகள். வானம் பொழிந்த மழைத்துளிகள், மண்ணில் விளைந்த பசுங்கிளிகள். ஐம்பூதங்கள் ஒன்றாய் இணைந்து அளிக்கும் கொடையை அறுவடை செய்து, ஐம்பூதங்கள் ஒன்றாய் இணைந்து அளிக்கும் கொடையை அறுவடை செய்தது. முற்றத்தில் பொங்கல் பானைமுகம் மலருமே, துள்ளி எழும் நுரை வானத்தை தொடவே. முற்றத்தில் பொங்கல் பானைமுகம் மலருமே, துள்ளி எழுந்து வானுரை வானத்தை தொடவே. பொங்கலோ பொங்கல் என சத்தமிடவே, மங்கள ஓசை ஊரெங்கும் அதிரவே. பொங்கலோ பொங்கல் என சத்தமிடவே, மங்கள ஓசைகள் ஊரெங்கும் அதிரவே. கரும்பு சாற்றின் இனிமை போல உன் கவலைகள் கரைந்து போகட்டும். கரும்பு சாற்றின் இனிமை போல உன் கவலைகள் கரைந்து போகட்டும். மஞ்சள் பூசிய மங்களம் போல உன் இல்லம் எங்கும் ஒளி வீசட்டும். மஞ்சள் பூசிய மங்களம் போல உன் இல்லம் எங்கும் ஒளி வீசட்டும். உழவே உலகின் அச்சாணி என்று உணர்த்தும் உன்னத திருநாள் இதுவே. உழவே உலகின் அச்சாணி என்று உணர்த்தும் உன்னத திருநாள் இதுவே. பழையன கழிந்து புதியன புகுந்து பாரெங்கும் பொங்கல் மணம் வீசட்டும். பழையன கழிந்து புதியன புகுந்து பாரெங்கும் பொங்கல் மணம் வீசட்டும். சுற்றுச்சூழல் காப்போம் வாரீர், தூய அன்பை பொழிவோம் வாரீர். சுற்றுச்சூழல் காப்போம் வாரீர், தூய அன்பை பொழிவோம் வாரீர். இயற்கை இல்லையேல் வாழ்க்கை இல்லை, இதை புரிய வைப்பதே பொங்கல் எல்லை. இயற்கை இல்லையேல் வாழ்க்கை இல்லை, இதை புரிய வைப்பதே பொங்கல் எல்லை. நன்றி.